காலை உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறது நம்ம வழக்கமாக எப்போ பார்த்தாலும் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, மசால் தோசை வேண்டாம். அது என்னைக்கோ வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம். உங்கள் ஊரில் ரொம்ப பிரபலமான குஷ்பு இட்லி எல்லாம் மறந்துடுங்க தயவுசெய்து. நம்மளுடைய இட்லி அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சிகப்பு கலரில் இட்லி இருக்கட்டும். இட்லி வெள்ளையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு நாள் ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த நண்பர் வீட்டுக்கு அவரை பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கேயோ இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே சார், நீங்கள் தானே அந்த சோசியல் மீடியா எல்லாம் பேசுவீங்களே அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட ரொம்ப பிரியமாக பேச வராங்க. அப்போ அவங்க கூட ஒரு பையன் நிற்கிறான். அந்த பையன் அவன் ஏதோ ஃபோனில் நோண்டிகிட்டு இருக்கான். அவனுக்கு என்னைய தெரியாது, அவன் உலகத்தில் நான் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அந்த பையனை இழுத்து பிடிச்சிட்டே, இவர் தான்டா, டே இவர் தான்டா, நம்ம வீட்டில் தோசை எல்லாம் அப்படி சுடுவோம்ல, வரகரிசிலாம் பண்ணுவோம்லன்னு ரொம்ப வேகமாக இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அப்பவுமே தெரியும் ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்ட்டு. அவன் உடனே என்னை அப்படி முகத்தை அப்படி பார்த்துட்டு ஒரே வார்த்தை கேட்டான், நீங்கள் தான் அந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனதா, அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்கணும் நீங்கள் தானா அப்படின்னா. எனக்கு அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு. ஏன்டா டே அழுக்கு தோசைண்டியடா, அது கம்பு தோசைடா, அது மாப்பிள்ளை சம்பா தோசைன்னா அவனை பொறுத்த வரைக்கும் வெள்ளையெல்லாம் சிறப்பு, மற்றதெல்லாம் அழுக்குன்னு அவன் ஸ்கூல்ல படிச்சிருக்கான். இது காலகாலமாக நம் மண்டைக்குள் திணிக்கப்பட்ட மிக தவறான ஒரு விஷயம், மிக மிக தவறான விஷயம். இட்லி தோசை எல்லாம் நல்ல சாம்பல் நிறத்துல, நல்ல சிகப்பு நிறத்துல இருக்கட்டும், அதுதான் சத்து. உளுந்த தொலியை நீக்காம முழு உளுந்தோட சிகப்பு அரிசியில மாப்பிள்ளை சம்பா அரிசியில ஒரு தோசை சுட்டு பாருங்க, அதனுடைய சுவை சாப்பிட்டவர்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தொட்டுக்கொள்ள கருவேப்பிலை சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ இல்லை வெங்காய சட்னியோ அப்படியான துவையலை வைத்து சாப்பிடணும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி சாப்பிடலாம். மீதி 5 நாள் காலையில் நல்லா ஒரு கப்பு நிறைய சுண்டல், இல்லை நிறைய காய்கறி துண்டு, நல்ல சாலட் மாதிரி காய்கறி துண்டு, இல்லை காய்கறிகள்லாம் போட்டு ஒரு சூப்பு. அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து, இல்லை இல்லை நான் உனக்கு ஒரு நல்ல காலையில் நல்ல எனர்ஜி ஃபுட்டாக கூட, அவரே டாக்டர், அவர் காலையில் வந்து நல்ல ஒரு கப்பு நிறைய மாதுளம்பழம், ஒரு கனிந்த வாழைப்பழம், அப்புறம் முந்தைய தினம் ஊற வைத்த ஒரு 5-6 பாதாம், கொஞ்சம் போல காஞ்ச திராட்சை, இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து ஸ்மூதி அப்படின்னு பேர் அதுக்கு. நல்ல வாழைப்பழம், கனிந்த வாழைப்பழம், மாதுளம்பழம், காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு ஒரு கப்பு கொடுத்தாங்க. வயிறார நிறைஞ்சது. 2 பேரும் அதுக்கப்புறம் 4 மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு வந்தோம். ஒரு பசி இல்லை, அவ்வளவு ஒரு கப்பான. அது மாதிரி காலையில் சாப்பிடணும். ஸோ சுண்டல், பழத்துண்டுகள், காய்கறி துண்டு, சூப்பு, இல்லை எக் இருக்கா, நல்லா மெலிந்திருக்கிற குழந்தை, நல்லா புரோட்டீன் நிறைய வேணுமா, 2 முட்டை, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், அப்படி ஏதாவது காலை உணவாக இருக்கணும். நான் இப்படி ஒரு கூட்டத்தில் சொல்லி முடிச்சுட்டு ஒருத்தர் இருந்தார், சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னா. ஏன்னா எப்பவுமே இட்லிக்கு பக்கத்தில் இல்லை தோசைக்கு முன்னாட இதெல்லாம் சாப்பிட்டு பழகி போன கூட்டம். அப்படி இருக்கக்கூடாது. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், இதுதான் காலை உணவு. அப்படி சாப்பிட்டா 11:30க்கு பசிக்கும்.
12 மணிக்கு பசித்தால் நல்ல உடம்பு. 12 மணிக்கு ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஒரு பாதி ஆப்பிள் துண்டை சாப்பிடலாம். உங்களோட பேக், லேப்டாப் பேக் உள்ள ஒரு கொய்யா பழமோ ஆப்பிளோ போட்டு கொண்டு போகிறதுல தப்பே இல்லை. எடுத்துட்டு அப்போ ஒரு தேநீர் குடிக்கலாம், இல்லை அப்போ வெயில் நேரமாக இருந்தால் ஒரு கப் மோர் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நம்ம உணவு இருக்கணும். அப்போ அது எப்படி இருக்கும்னா, அது லோ கிளைசிமிக்கா, கிளைசிமிக் லோடு, கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு ரெண்டு இருக்கு. கிளைசிமிக் லோடுனா சர்க்கரை அள்ளி தெளிக்கிறது, எக்கச்சக்கமா இனிப்பு சுவை இருந்தா கிளைசிமிக் லோடு. கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா வேகமா சர்க்கரை ரத்தத்துல சேர்றது. ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அவிச்சு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா 25 நிமிஷத்துல நீங்க 100 கிராம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்க 90% குளுக்கோஸும் ரத்தத்துல சேர்ந்துரும். சேர்ந்தா என்ன ஆகுது? சேர்ந்தா உடலுக்குள்ள இருக்கக்கூடிய மிக நுண்ணிய நாளங்கள் எல்லாம் வழிஞ்சு கொண்டே வரும். மைக்ரோவாஸ்குலார் டேமேஜஸ் அப்படிமா. படு வேகமாக எப்பொழுது சர்க்கரை ரத்தத்தில் சேருதோ அது சர்க்கரை வியாதிக்கும் நல்லதில்லை, புற்றுநோய்க்கும் நல்லதில்லை. பெரிய அளவுல புற்றுநோய் வருவதற்கான காரணமும் இந்த high glycemic index, high glycemic load உணவுகள் நம்மகிட்ட கூடிக்கிட்டே இருக்கிறதுனுடைய காரணம். ஏன் பரோட்டா வேண்டாம் பரோட்டா வேண்டாம்னு அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டே இருந்தோம் காலகாலமா. பரோட்டாக்காரனுங்க எனக்கு சண்டையா? அதுல இருக்கக்கூடிய மைதா, அந்த மைதா படு வேகமாக சர்க்கரை ரத்தத்தில் சேர்க்கக்கூடியது. அதுல இருக்கக்கூடிய அலாக்சான் கணையத்தை அழிக்கக்கூடியது. அதனாலதான் படிச்சு படிச்சு சொல்றோம், வேண்டாம் வேண்டாம், நமக்கு அவசியம் இல்லாத உணவு, தேவையில்லாத உணவு. ஆனா அது உள்ள புகுந்துருச்சு. ராத்திரி ஆனா, சனிக்கிழமை ராத்திரி ஆனா போய் ஒரு 10 பரோட்டா வாங்கிட்டு அடிச்சு ஒதுக்கி அதுல நல்ல சிக்கன் குருமா ஊற்றி, இல்லைன்னா அதுல ஒரு இதை போட்டு அப்படிதான் சாப்பிட்றோம். எவ்வளவு ஆபத்தான பிரச்சனைகளை உடம்புக்குள் அது உருவாக்குதுன்னு தெரியாம அதை எடுத்துக்கொண்டே இருக்கு. நண்பர்களை, நாம் வீட்டிலிருந்து விலகி ஆரோக்கியமான காலை உணவு நம்ம கிட்ட இருக்கணும். அதே மாதிரி மதிய உணவு சாப்பிட்றோமா, சிறுதானிய உணவு ஒன்று இருக்கட்டும். வாரத்துக்கு 2 நாள் வரகரிசி, 2 நாள் கம்பஞ்சோறு, 2 நாள் மாப்பிள்ளை சம்பா, 2 நாளைக்கு வெள்ளைச்சோறு சாப்பிட்டுக்கோ. சோறு கொஞ்சமா இருக்கட்டும். சோறு வந்து போட்டுட்டு இவ்வளோ ஆனா மலை மாதிரி குமிச்சு அது மேல குழம்பு அப்படி ஊற்றி உருட்டி உருட்டி சாப்பிட்ட காலம்லாம் வேண்டாம். அது சில இதில் வீட்டுக்கு இப்போ கொங்கு வீட்டுல எல்லாம் போனோம் சாப்பிடாதுன்னா ஒரு சோறோட இருந்துச்சா ஏங்க மறுசோறு வாங்கல அப்படின்னு பதறிட்டு வராங்க. மறுசோறு வாங்கலைன்னா வாழ்க்கையில நல்லா இருப்போம். ஒரு தடவை போட்டா போதும், திரும்ப சோறு போடாதீங்க. அதோட நான் நிறைய பெண்கள்கிட்ட நிறைய சொல்றது, இந்த சோறு போடுறதுக்கு இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சிருப்பீங்க. அதை இன்னைக்கு மீட்டிங் முடிச்ச உடனே வீட்டுக்கு போய் கிழக்கு பக்கமாக நின்றுட்டு 3 தடவை தலையை சுற்றி எரிஞ்சிருங்க. இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். பாலம் பாலமாக சோறு வச்சு வச்சு நாமக்கல்ல பல பேருக்கு சுகர் வந்ததுக்கு அதுதான் காரணம்.
தயவு செய்து இனிமேல் சோறை குறைவாக வைத்து காய்கறிகளை நிறைய வச்சு, நிறைய கீரை, நிறைய காய், இல்லை மீன் சாப்பிட்டோன்னா மீன் துண்டு, கோழி சாப்பிட்டா கோழி துண்டு, சோறு குறைவாகத்தான் இருக்கும். இப்படி வந்து நம்ம உணவை வந்து ரொம்ப குறைத்து மதிய உணவுல இப்படி எடுத்துக்கணும். இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரவு உணவு 5:30 6 மணிக்கு நம்ம உணவை முடிச்சிடணும். நம்ம 10 மணி வரைக்கும் வேலை செய்யற ஆளா இருக்கலாம், இருக்கட்டும். 6 மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 3-4 மணி நேரம் வேலை செய்யலாம். அந்த 6 மணிக்கு சாப்பிடக்கூடிய உணவு எளிய உணவா, கோதுமை ரவை கிச்சடி சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து சிறுதானியத்தில் தோசை சாப்பிடலாம், இல்லை ஒரு சப்பாத்தியே எடுத்துக்கிறான்னு சப்பாத்திக்கு தொட்டுக்கொள்வதற்கு ரைத்தா மாதிரி சாப்பிடணும். நல்ல வெங்காயத்தை தயிரில் போட்டு சாப்பிடலாம், இல்லை தால் மாதிரி பயிர்களை வேக வச்சு தால் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இரவு ஒருபோது இட்லி தோசை வேண்டாம், வெள்ளை ரவை வேண்டாம். இரவு சாப்பிட்றது ரொம்ப அளவு குறைவா இருக்கணும், சர்க்கரையை வேகமாக உடலில் ஏற்றக்கூடாது. இப்படியான உணவு திட்டம் நம்மகிட்ட இருந்தா குறைந்தபட்சம் நமக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை கூடாமல் இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சர்க்கரை வேகமாக வந்து சேராமல் பாதுகாக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும். பெரிய அளவில் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமான உணவுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பல நோய் கூட்டங்கள் நமக்குள்ள வந்துட்டே இருக்கு. நிறைய பெண் குழந்தைகளுக்கு மாதவிடாய் சுழற்சி வந்து சரியா வர்றதில்லை. இன்னைக்கு ஒரு காலத்துல வந்து அது ஒரு என்னைக்கோ யாருக்கோ தான் அந்த பிசிஓடின்னு இருக்கும். எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற காலத்துல பிரெக்னன்சிக்கு ஸ்கேன் எடுப்பாங்க. ரெண்டாவது ஒரு மூணாவது மாசம் ஆகும்போது முதல் முறையா போய் ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்படி ஸ்கேன் பண்ணிட்டு வரும்போது பாப்பா உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கூடவே ஒரு அடிஷனல் இதா பிசிஓடி சேஞ்சஸ் இன் ஓவரின்னு போட்டிருப்பாங்க. எப்படி கருத்தரித்த உடல்ல தாய்க்கு வந்து வயிற்றுக்குள்ள பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் பிசிஓடின்னு போட்டிருப்பாங்க. நான் கேட்பேன், இது என்ன சார் பிசிஓடி, இது பாலிசிஸ்டிக் ஓவரி, ஒரு கொஞ்சம் ஓவரியில சில நீர்க்கட்டி இருக்கு அப்படிங்கிறது ஒரு கூடுதல் குறிப்பாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? கருத்தரிப்பு தாமதத்திற்கு மிகப்பெரிய காரணம் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி. திருமணமாகி 5 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 8 ஆண்டுகள் இருவரும் சரியான தாம்பத்திய உறவு இருந்தும் கருத்தரிப்பு தாமதிச்சுட்டே வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி, சினைப்பை நீர்க்கட்டிகள். எப்படி வந்துச்சு அந்த நீர்க்கட்டி? அந்த பெண் சரியாகத்தான் சாப்பிட்றாங்க, சரியாக தான் போயிட்டு இருக்காங்க, எப்படி அவர்களுக்கு இவ்வளவு கூடி இருக்கு? 35% இன்ஃபர்டிலிட்டிக்கான ரீசன் வந்து பிசிஓடின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு கருத்தரிப்பு தாமதம்ங்கிறது அந்த பெண்ணினுடைய மனதில் எவ்வளவு வலியை ஏற்படுத்தும் அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும்.
ஒவ்வொரு தடவை திருமணமாய் 6 5-6 வருஷம் ஆனதுக்கப்புறம் தினம் தினம் சுத்தி இருக்கிறவங்க கேட்கிற கேள்வி, அது கொடுக்கக்கூடிய வலி, நமக்கு அவ்வளவு தூரம் பக்குவம் கிடையாது. அந்த பெண்ணிடம் அதை கேட்கக்கூடாது அப்படின்னு தெரியாத உறவு கூட்டம் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கு. திரும்ப திரும்ப என்னாச்சு என்னாச்சு, அது எவ்வளவு வலியை கொடுக்கும் அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு வேதனையை கொடுக்கும். அப்படியான சூழலுக்கு மிக முக்கியமான காரணமா அந்த சினைப்பை நீர்க்கட்டி இருக்கு. அந்த சினைப்பை நீர்க்கட்டிக்கு மிக மிக முக்கியமான காரணம் சிறு வயதில் இருந்தே அந்த பிள்ளைக்கு மாதவிடாய் துவங்கிய காலத்தில் அதிக அளவில் சர்க்கரை சாப்பிட்றது, இந்த சாக்லேட்ஸ், குறிப்பா அந்த மில்க் சாக்லேட், இனிப்பு பொருந்திய பண்டங்கள் அதிகமா சிறு வயதில் எடுக்கிறது. அதுக்கப்புறம் உடல் உழைப்பு குறைந்து போகுது. பொம்பளை பிள்ளை நீ வீட்டோட இரு, நீ எங்கேயும் வெளியே போய் விளையாடாத, எந்த இடத்துக்கும் போகாத அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வெயில் கூட படாது வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறது, வெயில்ல விளையாடாம போறது, அப்புறம் உணவுல இனிப்பு அதிகமாகுது. இது ரெண்டும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு வந்து சினைப்பை நீர்க்கட்டிகளை கூட்டிக் கொண்டே வரும். ரொம்ப கவனமா இருக்கணும் நம்முடைய உணவுல. இது மாதிரி காலையில் இந்த மாதிரியான சுண்டல், மாலையில மதியம் வந்து இப்படியான காய்கறிகளும் கீரையும் நிறைந்த உணவு, இந்த மாதிரி உணவை சிறு வயதிலிருந்தே குழந்தைகளும் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் வருவதை தடுக்கலாம், இந்த கருத்தரிப்பு தாமதத்தை குறைக்கலாம். நண்பர்களே, இந்த ஒற்றை நலத்துல நம் சூழலை மிகச்சரியாக பார்த்து கொள்ளக்கூடிய வாழ்வியலை வைத்துக் கொள்வோம். நம்முடைய அன்றாட தினசரி உணவில் மிகப்பெரிய அக்கறையை வைத்துக் கொள்வோம். ஏன்னா இன்னைக்கு மருத்துவம்ங்கிறது மிகப்பெரிய வணிகமாயிருக்கு, உங்களுக்கு தெரியாது இல்லை, மிகப்பெரிய அளவில் வணிகம் தலைவிரித்தாடக்கூடிய வணிகத்தில் அது உட்கார்ந்துருக்கு. எவ்வளவுதான் அறமாக பயிற்சி செய்யவங்க கூட ஒரு பெரிய வணிக நிறுவனத்துக்கு கீழே இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருந்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சிக்கலுக்குள் செல்லாமல் தடுப்பதுதான் நம்முடைய முதல் தேடலாக இருக்கும். நலம் மட்டுமே நம்முடைய முதல் தேடலாக இருக்கும், ஃபர்ஸ்ட் தேடலாக இருக்கும். அதற்கான அக்கறை அடுப்பங்கரையில் தான் துவங்கணும். யார் ஒருவர் அடுப்பங்கரையில் 20 நிமிடம் கூடுதலாக பணியாற்றுகிறார்களோ அல்லது அந்த கூடுதலாக அடுப்பங்கரையில் 20 நிமிடங்கள் ஒதுக்குகிறீர்களோ அவர்களுடைய ஆயுட்காலத்தில் 20 வருடங்கள் கூடுதலாக வந்து ஒட்டிக்கொள்ளும். அந்த அக்கறை நமக்கு இருக்கணும். அந்த கரிசனமும் அக்கறையும் இருந்தால் அந்த நலவாழ்வு நமக்குள் வந்து சேரும். நண்பர்களே, நம் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் செலுத்த வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். நம் குழந்தைகள் நீட்ல வராங்களா, ஜேஇல படிக்கிறாங்களா, டாக்டர் ஆறானா, இன்ஜினியர் ஆனா, இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த குழந்தை பெருங்காலத்தில் அக்கறையோடு அவன் மிகச்சரியான உடலோடு அந்த பெண்ணும் பொண்ணும் பையனும் இருப்பானாங்கிற யோசிக்கிற மிக முக்கியமான காலத்தில் இருக்கும். இல்லைன்னா அவன் மிகச்சரியான படிப்பு படிச்சு நல்லா வந்துடுவான். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வியில, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மெனக்கடல்களை சரியா வந்துருவாங்க. ஆனால் ஆரோக்கியமாக வருவதற்கான அக்கறை நம் வீட்டில் நாம் துவக்கினால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படியான துவக்கத்தை இன்று முதல் நாம் துவக்குவோம். அந்த அத்தனை அக்கறையிலும் இந்த சூழல் மீதான அக்கறையும் சேர்ந்தே பயணிக்க வேண்டும். உணவை வீணாக்க கூடாது, இந்த மண்ணை பழிக்க கூடாது, நீரை வீணாக்க கூடாது, காற்றில் மாசுபடுத்தக்கூடாது என அத்தனையும் சேர்ந்து கூடவே நானும் நலமாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை விதைத்தால் அதுதான் இந்த எதிர்காலத்தில் இந்த நாட்டிற்கு மிக அவசியமான ஒரு விஷயமாக அமையும். அதற்கு ஒன் ஹெல்த், ஒற்றை நலம் நமக்கு முக்கிய தாரக மந்திரமாக இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.